விடிஞ்சே போச்சு. நம்ம வீட்ல யாரும் நம்மள தேடலையோ? சந்தியாளுக்கு நேத்து பேய் ஓட்டுறதுக்கு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாவள, பேய் ஓட்டி இருப்பாவளா? சரியா இருக்குமா? வீட்டுக்கு போலாமா வேண்டாமா? தூக்கம் தூக்கமா வேற வருது. நம்ம வீட்டுலன்னா எவ்வளவு நேரம்னாலும் படுக்கலாம், அம்மா திட்டினாலும் கண்டுக்க மாட்டோம். இங்க அடுத்த வீட்டுல வந்து ரொம்ப நேரமா தூங்க முடியுமா? எந்திரிச்சு வந்து உட்கார்ந்துருக்கேன். பூ மாதிரிலாம் முன்னாடியே முழிச்சிட்டா. வேலை செஞ்சுட்டு அடப்பால என்னமோ தெரியல, ஆளை காணும். நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு எப்படி இங்க இருக்குதுன்னு. ஆனாலும் வேற வழி இல்லை, வீட்டுக்கு போவையும் பயமா இருக்கு. அப்பத்துல இருந்து கீ கீன்னு மெசேஜ் வந்துட்டே கிடந்துச்சு. அதுலதான் தூக்கம் கலைஞ்சு போச்சு. என்னது இது? ஓ, இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேவா? காலேஜில் ப்ரோக்ராம் காம்படிஷன்லாம் இருக்குன்னு சொன்னாவ. நல்லா ஆசையா டான்ஸ்ல எதுலையாவது சேரணும்னு நினைச்சேன். இந்த சந்தியாவால எல்லாம் போச்சு. காலேஜுக்கும் போக முடியல. இனிமே லீவு முடிஞ்ச அப்புறம் தான் போகணும். சோனி, ஆமா எப்ப முழிச்ச? இப்ப தான் பூ மாதிரி முழிச்சேன். சரி இந்தா உமிக்கறி எப்படி? அட இங்கேயும் உமிக்கறி தானா? பேஸ்ட்லாம் இல்லையா? ஐயோ, உனக்கு பேஸ்டா வேணும்? அப்ப பேஸ்ட் எடுத்து தரட்டுமா? உன்கிட்ட பிரஷ் இருக்காதுல்ல, கையை வச்சு தானே வளர்க்குவ. அதான் உமிக்கறி எடுத்துட்டு வந்தேன். வேணா அப்ப நீ வரல வச்சு பேஸ்ட் வச்சு வளர்க்க வேணா, நான் பேஸ்ட் எடுத்துட்டு வரேன். இல்ல இல்ல பூமாரி வேண்டாம், இதுவே போதும். நான் உமிக்கறியில வளர்க்குவேன். ம் சரி சரி, நீ பல்லு விளக்கிட்டு எங்க அம்மா காபி போட்டு வச்சிருப்பாவ, நான் எடுத்துட்டு வரேன் உனக்கு. மோனிகா பேபிமா, மோனிகா பத்திக்கிச்சே சிக்கிக்கிச்சே பேபிமா. ஏய் சோனி, குட் மார்னிங். குட் மார்னிங், குட் மார்னிங்ல சதீஷ். என்னடா ஏதோ மாறு வேடத்துல சேர்ந்திருக்கியா என்ன? காஸ்டியூம்லாம் புதுசா இருக்கு. அட நீ வேற, இப்பதான் நான் குளிச்சிட்டு வரேன். நான் தலைவர் படம் பார்க்க ஃப்ரெண்ட்ஸோட வெளிய போய் ஃபன் பண்ண போறேன். அதான் அதுக்கு தான் ஐயா ரெடி ஆயிட்டு இருக்கேன். என்னது படத்துக்கு போறியா? சொல்லே இல்ல, அம்மா கிட்ட சொன்னியா? ஏய் சோடாபட்டி, இதுலலாம் நீ தலையிடாத, அது என் விஷயம், நான் பாத்துப்பேன். அம்மாட்ட சொல்லாம தானடா படத்துக்கு போற? காசு யாரெல்லாம் தந்தா? காசு ஆட்டையை போட்டுட்டு அப்படிதானே? திருட்டு நாய, எங்க இருந்துல திருடுனா? இங்க பாரு சோடாபட்டி, நான் நல்ல மூட்ல இருக்கிறதுனால உன்னைய சும்மா விடுறேன். இல்ல மூஞ்சி கிஞ்சில அடிச்சு பேத்துருவேன் பாத்துக்க பேத்து. அம்மட்ட கேட்டு காசு வாங்கி தான் நான் இன்னைக்கு போறேன் படத்துக்கு. சும்மா தேவையில்லாம என்னைய மாட்டி விடணும்னு நினைக்காத. குட்டி சாத்தாங்கனங்க அந்த வீட்ல இருந்துகிட்டு நீ என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்ற. அம்மா, இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே தானல, இந்த ஸ்கூலுக்கு எப்பயும் ஃபிளாக்லாம் மாட்டுறதுக்கு போவல, அங்க போலையா நீ? நம்ம மிஸ் எல்லாம் நம்மள தேடுவாவல, எப்பயும் இந்த பிள்ளைகள் வந்து இங்க ஹெல்ப் பண்ண இன்னைக்கு வரையே இல்லன்னு. நானே இனிமே தான் போகணும்னு இருந்தேன். அதெல்லாம் ஏற்கனவே பயில்வ நாங்கெல்லாம் போய் கொடியெல்லாம் கட்டி விட்டுட்டு வந்தாச்சு. இனிமே கொடி ஏத்திட்டு முட்டாய் கொடுக்கறத அவிய பாத்துக்கிடுவாங்க. நாங்க அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போறோம், ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். போ, நீ போகணும்னா போ பள்ளிக்கூடத்துக்கு. ரொம்ப ஓவரா பண்ணாதல, அவுத்து விட்டுருவேன் அம்மாட்டவள. ஏ குட்டி சாத்தா, நீ செஞ்சாலும் செய்வ, தூரப்படி நீ போல. காலங்காத்தாலே உன்கிட்ட பேசி என் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சோனிக்கு போய் காப்பி எடுத்துட்டு வரேன். சோடாபட்டி, போகும்போது இந்த டவல் அதுல காய விட்டு போவே? அதுக்கு வேற எவளையாவது பாருப்பா. சோடா புட்டி, நமக்குன்னு ஏதாவது ஒண்ணு செய்யலான்னு பாரு. ஏய், அந்த சேர்ல தூக்கி போடுவோம். யாரெல்லாம் சதீஷ் படத்துக்கு போறியே? நானு, ஜெகனு, கார்த்தி, அப்புறம் நம்ம கிளாஸ் மணியும் வாரேன்னா, நாலு பேரும் தான் போறோம். அவனை தான் டிக்கெட் எடுத்து வைக்க சொல்லியிருக்கோம். அவன் தான் எடுத்து வச்சிருப்பான். போனதும் போய் ஜாயின் பண்ணிக்கிட வேண்டியதுதான். 10 மணி ஷோ. சும்மா தெறிக்க விட போறோம். தலைவர் சொன்னா சும்மாவா? களை கட்டும் பாரு. போதும் போதும், ரொம்ப பண்ணாத. எனக்கெல்லாம் அதுல ரொம்ப பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல. உனக்கு பிடிச்ச ஹீரோ யாரு? நமக்கு எப்பயும் பிடிஎஸ் தான்ப்பா. அட, நான் அதை கேட்கலாமா? அந்த பொம்பளை குரூப்பை எப்படிதான் உங்களுக்கு பிடிக்குதோ தெரியல. அதை பார்க்கும்போது எல்லா மூஞ்சும் ஒரே மூஞ்சி மாதிரி தான் இருக்கு. அதுல எப்படி எவன் மூஞ்சி என்னன்னு பேர் கண்டுபிடிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. அது பொம்பளை பிள்ளைன்னு நினைச்சு நாங்க அதை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க கேட்டா ஆம்பளை பையன், அதை நீங்க சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, அந்த டாபிக்குள்ளே நான் வரல, அதை விட்டு தள்ளு. நான் ஃபர்ஸ்ட் இங்க நம்ம இதுல உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கேன். அதெல்லாம் ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொருத்தரை பிடிக்கும். ஒரு டைம் விஜய் பிடிக்கும், ஒரு டைம் அஜித்தை பிடிக்கும், ஒரு டைம் தனுஷை பிடிக்கும், சிவகார்த்திகேயனை பிடிக்கும், அதர்வாவை பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு படம் பார்க்கும்போது பிடிக்கும். அதுக்காண்டி இவங்கள தான் பிடிக்கும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில எல்லாம் சொல்ல முடியாது. இதான் பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஆம்பளை பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசம். எங்களுக்கு தலையை பிடிக்கும்னா தலையை பிடிக்கும், தலைவரை பிடிக்கும்னா தலைவரை மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்லுவோம். ஏதாவது ஒண்ணா ஒரே இதா இருப்போம். ஆனா நீங்க பாருங்க, அப்பப்ப பசங்களா மாத்துற மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் பொம்பளை பிள்ளைகள்ட்ட பிடிக்காத விஷயம். பொடாங், ஏதாவது சொல்லிட போறேன், வாயில வந்துட போது. ஒழுங்கு மரியாதையா ஓடி இருப்பதுக்க. சரி, ரைட் டு. நம்ம நல்லது சொன்னாலே பிடிக்காது. சரி, அப்ப நான் படத்துக்கு கிளம்புற நேரம் ஆகுது, வரட்டுமா? ம், போயிட்டு வா, போயிட்டு வா. போயிட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு சொல்லு. மொக்கையா இருக்கா, நல்லா இருக்கா, என்ன ஏதுன்னு. ஓகே. சொல்ல சொல்லும் வாட்டம் ரணமும் தேனல்லவா. அட, பர்ற குமாரி எனக்கு காபி கொண்டு வந்துட்டா. குடு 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 குடு. சீத்துரப்பா, உனக்கு இல்ல, இது சோனிக்கு. இந்தா சோனி, பல்ல விளக்கிட்டு சீக்கிரம் இந்த காஃபியை குடி, ஆறுறதுக்குள்ள. ச்சே, இப்படிதான் வாழ்க்கையில அசிங்கப்படுறது. ஓகே, நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம். ஆ, இதுல வைப்பு மாதிரி நான் சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு எடுத்து குடிச்சிடுறேன். எங்க அம்மா இப்பதான் சட்னி வச்சிட்டு இருக்காவ. சட்னி வச்சு முடிச்சதும் சூடா தோசை சுட்டு தரேன் என்ன? அட பரவாயில்ல பாப்பு மாதிரி, நான் பல்ல விளக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு போறேன். ஏன்பா சோனி, என்னாச்சு? இங்க இருக்கேன்னு தானே சொன்னேன். ஆமா சொன்னேன். எங்க அம்மா நேத்து கூட்டிட்டு போனவள சந்தியாவ, ஒருவேளை சரியா இருந்தாலும் ஆயிருக்குமா இருக்கும்ல. அதான் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாரேன். அப்புறம் போலாம் போய் இருவே, சாப்பிட்டுட்டு பொறுமையா போவோம். இங்க ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டி இருக்குல்ல. எப்படியும் குளிச்சுட்டு துணி மாத்ததுக்கு அங்கதானே போகணும். நான் துணியில எதுவும் எடுத்துட்டு வரலையே. சரி, அப்ப போயிட்டு வந்துருவே. ம், அது சரிவே. சின்ன பிள்ளைகள் காம்படிஷன்லாம் வச்சிருப்பாங்களா, சின்ன பிள்ளைகள் ஆடுறது அழகா இருக்கும், பார்த்துட்டு வந்துருவோம். ம் சரி, நம்ம மிஸ் எல்லாம் பார்த்து பேசிட்டு வருவோம் பாரு. ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் பார்த்து.
ஆ போலாம் போலாம். ஆனா சந்தியாளுக்கு தான் என்னாச்சு ஏதுன்னு தெரியல, அவளதான் முத போய் பார்க்கணும். ஆமா அதெல்லாம் அவளுக்கு சரியாயிரும். அவ ஒரு சில நேரம் நல்லா தானே பேசுறாங்க, அதனால அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னைய மட்டும் தான் பயமுறுத்துறா, அதான் எனக்கு கடுப்பா இருக்காங்க, இருக்க பிடிக்க மாட்டேங்குது. சரி நான் இல்ல காப்பி வைக்க, நீ காப்பியை குடி, நான் தான் வாரேன். ஆ நீ உனக்கு வேலை இருந்தா ஏதாவது இருந்தா போய் பாரு, நான் பாத்துக்கிறேன். ம் சரி சோனி, இதுல வைக்க. ஆ
எம்மா என்னம்மா இது இவ்வளவு கூழ் இருக்கு?
எல்லாம் உன் பொண்டாட்டி பண்ண வேலைதான்ல. நேத்து இவளும் இவ கூட்டாளியும் சேர்ந்து ஒரு அண்டா கூளையும் தூக்கிட்டு வந்திருக்காளுவ கோயில்ல இருந்து.
என்னம்மா சொல்றிய பெரிய பொண்ணா?
வேற யாரெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த குமரியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் பொண்டாட்டிக்கு இருந்தாலும் இவ்வளவுலாம் பேராசை ஆகப்படாதுல. அந்த கூழுக்கு அடிப்படி சண்டை போட்டு அடக்காலும் ஒவ்வொருத்தையும் வீட்டுல இருந்து குத்து பண்ணி வாளியும் கொண்டு வந்துக்கிட்டு கூலி எனக்கு பத்தல உனக்கு பத்தலன்னு இவாள் இந்த உமாலும் சேர்த்துக்கிட்டு ஒரு அண்டாவை ஆட்டையை போட்டுக்கிட்டு தூக்கிட்டு வந்திருக்காளுவே. ஒரு குத்துமணி நிறைய கூலி இப்ப வீட்டுக்குள்ள கிடக்கு. இதெல்லாம் குடிச்சு தீர ஏழமா சொல்லு, என்னத்துக்கு இங்க இவ்வளவு பேராசை?
எனக்கு தெரியாதம்மா அவ இப்படி தூக்கிட்டு வந்தான்னு.
குத்துமணி கூளையும் கொண்டு வந்தாங்க கபோர்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காவ உன் பொண்டாட்டி கிச்சனுக்குள்ள. நாளைக்கு வச்சு குடிப்பா நல்லா இருக்கும், புளிச்சப்ப இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும்னு. காலையில சமைக்காதீங்க, இதான் டிஃபன், இதை தான் சாப்பிடணும் அவ்வளோ. இதெல்லாம் என்னால சாப்பிட முடியாதுமா, எனக்கு நீ போய் டிஃபன் ஏதாவது செய்யணும்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். உன் பொண்டாட்டி இப்ப செஞ்சுட்டு வருவா, இதை கொண்டு அவன் மோரையில தான் ஊத்தணும்.
ஏன் அந்த பெரிய பொண்ணு இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்கலாம் தெரியல.
எல்லாம் நீ கொடுக்க இடத்துல தான் உன் பொண்டாட்டி கிடந்து ஆடிட்டடக்கா. அவளை நாலு இழுப்பு இழுத்து அவளை மூளையில உட்கார வச்சா அவ பாட்டுக்கு கிடப்பா. கையை கால முறிச்சு கடையில போடுங்க, நான் பாட்டு பாக்கேன் கஞ்சி ஊத்தியங்க. அவளை போட, அப்பதான் அவளை சரிப்பட்டு வருவா. இல்லைன்னா அடிச்சு துரத்து டைவர்ஸ் பண்ணு, வேற ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்.
ஐ அப்ப எனக்கு புது அம்மா, புது அம்மா. அப்ப புது அம்மா வந்தாங்கன்னா அவங்க எனக்கு காம்படிஷனுக்கு ஸ்பீச் எல்லாம் சொல்லி தருவாங்கல்ல?
சிம்ரன் நீ வேற கொஞ்ச நேரம் சும்மா இரும்மா. உங்க அம்மா ஏதோ வந்து கேட்டுற போறா, அப்புறம் அவ வந்து தைய தக்கான்னு ஆடுவா.
அப்பா நம்ம அம்மா எனக்கு ஸ்பீச் எல்லாம் சொல்லியே தர மாட்டேங்கப்பா, நீங்க தான் எனக்கு ஸ்பீச் சொல்லி தரீங்க. அப்பனா புதுசா ஒரு அம்மாக்கு ஸ்பீச் எல்லாம் தெரியற மாதிரி நல்லா படிச்ச அம்மாவை கட்டினீங்கன்னா அவங்க எல்லாம் சொல்லி தருவாங்கல்ல, அதான் சொன்னேன்ப்பா.
இந்த ஒன்னையே சமாளிக்க முடியல, இன்னொன்னு வேறயா? நீ வேற சும்மா இரு.
அவ சொல்றதுல என்னெல்லாம் தப்பு? இந்த படிக்காத தற்குறியை கட்டிக்கிட்டு நீ கஷ்டப்படியதுக்கு ஒரு படிச்ச பிள்ளையா வேலை பார்க்க பிள்ளையா உன் கூட ஒன்றும் ஆஃபீஸ்ல உள்ள பிள்ளை ஒன்றும் வருமே. அதை தீபிகாவா ஏதோ ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைய கூட ஊன்னு சொல்லல, நான் பிடிச்சி கட்டி வைக்கேன்.
எம்மா நீ வேற சும்மா இருமா.
என்னத்தை கட்டுறிய? அந்த பின்னாடி பக்கம் இருக்க முருங்கை அங்கே பக்கத்து வீட்டு கமலம்பாட்டி வீட்டில் உழுது, அது வேற சாடமடையா திட்டிட்டு கிடக்கு. அந்த முருங்கையை முத கட்டி வைங்க. அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கியலோ?
ஆமா பெரிய பொண்ணு, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இவளுக்கு காம்படிஷன் இருக்குல்ல, ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு கொடியாத்துனதுக்கு அப்புறம் வந்த அப்புறம் வீட்டுல இருக்க மீதி வேலையை நான் பாக்கேன். ஆமா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் அம்மைக்கு காலையிலே டிஃபன் செய்யணுமா, அதனால் உப்புமா கிண்டிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாகிட்டு போல இருக்கு, கோந்து கணங்க அது சட்டிலே பிடிச்சிக்கிட்டு கரண்டியே வளைஞ்சு முறிஞ்சு போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அதான் அந்த பக்கம் மம்பட்டி கடப்பாரன்னு ஏதாவது கிடக்கும்ல, அதை வச்சு கொஞ்சம் சரி பண்ணலாம்ன்ட்டு எடுக்க போய்கிட்டு இருக்கேன்.
அந்த கோந்தை கொண்டு போங்க அம்மா வாயை அடைச்சனா எல்லாம் சரியாயிரும் இந்த வீட்டில்.
உப்புமாவா கிண்டிக்கிட்டு இருக்கா? எனக்கு உப்புமா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது தே. என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன். அதை நீங்கள் செஞ்சு செஞ்சு தரதை தின்னுட்டு சும்மா கம்புன்னு இருக்கணும். தேவையில்லாமலாம் என்கிட்ட சண்டைக்கு வரப்படாதாம்மா சொல்லிட்டேன். இந்த கூழை குடிங்கன்னா இதை குடிக்க மாட்டேங்கிய. நேற்று மட்டும் கோயிலில் பட்டப்பட்டையாக வாங்கி குடிச்சிய. இப்போ வீட்டில் வந்து இவ்வளோ கூழை வச்சிருந்து குடிங்கன்னா குடிக்க மாட்டேங்கிறீங்க. இது நல்ல கதையாக இருக்க.
கூழ் எவன்ல உன்னைய வாங்கி இவ்வளவு கொண்டு வீட்டுல வைக்க சொன்னது? இதெல்லாம் என்ன நாய்க்கு தான் கொண்டு ஊத்தணும்.
அதான் உங்களுக்கு ஊற்றியங்க. சரி, நான் ஒரு கடப்பாடை கிடப்பாடை எடுத்துகிட்டு வந்து அந்த கோந்தை கொஞ்சம் சரி பண்ணுறேன். எப்படின்னு சாப்பிட்ருங்க. என்ன கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு.
இல்ல அவ என்ன சொல்லிட்டு போறான்னு பாத்தியா? அவ செஞ்சு தரதை நான் நாய்க்கு செஞ்சு போடி கணக்கா செஞ்சு போடுவானா, நான் தின்னுட்டு கிடக்கணுமா?
ஏம்மா, நான் இப்போ பிள்ளைய காம்படிஷனுக்கு கூட்டிட்டு போறேம்மா. அவங்க ஸ்கூலுக்கு கொடியேற்றத்துக்கு கூட்டிட்டு போனோம். நான் இந்த நேரத்துல உங்க பஞ்சாயத்தை பார்ப்பேன்னா நான் என் பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவேனா சொல்லுங்க. எதா இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டுறேம்மா.
நீ நல்லா பார்த்து கிழிச்சப்போ இன்னைக்கு அவளை நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டோம்ல.
எத்தே முத இதை ரெண்டுல ஒன்று பாருங்க பார்ப்போம். இந்த ரெண்டுல எதுத்தே அந்த சட்டியில இருந்து குவாந்து கணக்கா இருக்கதை ஒட்டிக்கிட்டு இருக்கதை சரி பண்ணோம். மம்பட்டி எடுத்து கொத்திரட்டுமா?
வீட்டுக்கு பின்னாடி மம்பட்டி எடுத்து கொத்தி ஒரு குழியை தோண்டி நீ செஞ்ச உப்புமாவை அதுல போட்டு கொட்டலா, கொட்டி போட்டு முக்கு போ.
அதுவும் சரிதான் பத்தியிலத்தே. இதை முதையே சொல்லியிருந்தா நான் செஞ்சே இருக்க முடியலத்தே. சரி விடுங்க, இது ஒரு வேலையா எனக்கு இப்போ. சரி செய்கிறேன்.
பார்ல உன் பொண்டாட்டிய வேணும்னே ஏட்டிக்கு போட்டி பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏம்மா, தேவையில்லாம காலையில ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்கம்மா. உங்க சண்டையெல்லாம் பாக்குற மாதிரி நான் இப்ப இல்ல. எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, நான் போயிட்டு வரேன். வந்து உங்க பஞ்சாயத்தை பாத்துக்கிட்டுறேன். நான் இப்ப வாரேன். வா சிம்ரன், நம்ம போலாம்.
அச்சி பாய்.
ஆ நல்லா பேசுமா, பேசு பேசு, போயிட்டு வா.
அம்மா போயிட்டு வரேன். என்ன, நான் வரும்போது பிரைஸோட தான் வருவேன் பாரு.
அட என் பிள்ளையாச்சே, என் பிள்ளை எல்லாத்துலேயும் ஜெயிச்சுட்டு தானே வரோம். நான் நல்லபடியாக போயிட்டு ஜெயிச்சுட்டு வா என்ன. All the best.
ஆ சரிம்மா.
பெரிய பொண்ணு, உங்ககிட்ட நான் வந்து பேசிக்கிட்டுறேன்.
என்னது வந்து பேசிக்கிட்டுறாரா? என்கிட்ட வந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு? நீ நானும் ஒன்று, காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில் நின்று தின்னுபாரு பண்ணுன்னு என்னத்தையே ஒன்றை பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து கூட்டுட்டு போறாரு. இதில் என்னைய வேற வந்து பேசிக்கிட்டுறாராம். வரட்டும் வரட்டும், நானும் வந்து பேசிக்கிட்டேன். எத்தே குழியை தோண்டி முக்க போறேன், நீங்களும் வாரியலா எப்படி? ஆறடி தோண்டணுமா? ஆறடி தோண்டுனா போதுமா?
ஆமாடா, ஆறடி தோண்டி என்னையும் போட்டு முக்கிரு.
அதுக்கு தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
திமிரு எடுத்த கழுதை எப்படி பேசிட்டு போறான்னு பாரு. எல்லாம் என் முவனை சொல்லணும். அவன் சரியா இருந்தா ஏன் இவ ஆட போறான் நம்ம கிட்ட இப்படி? நான் பெத்தது முதல் சரியில்லை, வேற இதை திட்டி என்ன பண்ண? இதுலேயே ஒரு டம்ளர் கூழ் எடுத்து குடிப்போம். வேற நமக்கும் படபடன்னு வந்தோன்னா வேற மயங்கி எங்கேயாவது உளுந்துட்டேன்னா போச்சு. நமக்கே பிபி சுகர்னு எல்லாம் உண்டு. ஒரு கப்பு ஊற்றி குடிப்போம்.